எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் குருமார்களுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள், ராசி பலன்களை பார்ப்போம். ஆகஸ்ட் மாதம் சனிக்கிழமை 9/8/2025, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம், ஆடி மாதம் 24ஆம் நாள், வளர்பிறை ஆவணி அவிட்டம் இன்று. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் மாலை 9:30 முதல் 10:30 வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை 6 மணி முதல் 7:30 வரை. யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. இன்றைய திதி 2:26 வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை திதி. இன்றைய யோகம் சௌபாகிய நாம யோகம். இன்றைய கரணம் 2:28 வரை பவகரணம், பின்பு பாலவ கரணம். இன்றைய நட்சத்திரம் 4 மணி வரை திருவோணம், பின்பு அவிட்ட நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் திருவாதிரை, புனர்பூசம். கடகராசிக்கு சந்திராஷ்டமம் இன்று ஆரம்பம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் சுக்கிரன் குரு, கடகத்தில் புதன் சூரியன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த வளர்பிறை முடிவுக்கு வருகிறது இன்றையிலிருந்து. இப்போ இன்னைக்கு வந்து கடைசி நாளுங்க. பிரதமைன்னு சொல்றாங்களே, பாட்டின்னு சொல்றாங்களே, அது என்ன அப்படின்னா, பாட்டியம் என்பது முழு நாளுக்கும் உண்டானதல்ல. ஒரு 2:41 வரை தான் அந்த பலன் இருக்கு. இப்போ பௌர்ணமி 2:26க்கு முடியுதுன்னா ஒரு 2.5 மணி நேரம் கூட்டிக்கிட்டா போதும். 5 மணிக்கு அப்புறம் பாட்டியம்னு ஒரு விஷயம் கிடையாது.
ஏன்னா நம்ம என்ன பண்றோம், ஒரு நாள் அடுத்த நாளே அது கொண்டு வந்துடுறது, சில வேலைகளை தடைப்படுத்தி வச்சுக்கிறோம். அதனால அந்த விஷயங்கள் செய்யாம பாட்டையத்தெல்லாம் விடுங்க. பௌர்ணமி முடிந்த பௌர்ணமி இருக்கின்ற ஒரு நல்ல நாள் நினைச்சுக்கிட்டு இன்றும் நீங்கள் கிரிவலம் வரலாம். இன்றும் ஒரு புதிய முயற்சியில் ஈடுபடலாம். நிறைய பாக்கியங்கள் உண்டு. இந்த ஆவணி அவிட்டம் ஒரு குழந்தை, ஒரு பிராமண குழந்தை பிறக்கிறது ஒரு வாய்ப்பு. ரெண்டாவது ஒரு வாய்ப்பு வந்து இந்த பூணூல் போடுறது, யக்னோபதீதம் போட்டு மறுபடியும் அவங்களுக்கு உண்டாக்குறது. இது எங்க சொல்றாங்க அப்படின்னா, ராமாயணத்துல இருபிறப்பாளரில் மேலானவர்களே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இருபிறப்பாளர்னா யாருன்னா அவங்கள தான் குறிக்கும். இப்ப நமக்கெல்லாம் இல்லையா, இங்க இந்த துவேஷத்தை போய்ட்டுறாதீங்க. என்ன அவங்கள உயர்த்தி உயர்த்தி சொல்றதெல்லாம் இல்லை. எல்லா மனிதர்களுக்கும் இருபிறப்பு உண்டு. பிறக்கும்போது ஒரு பிறப்பு, தன்னை மாற்றி அமைத்துக் கொள்கிற ஒரு தன்மை வரும்போது அவனும் அந்த அந்த தன்மை தெய்வீக தன்மைக்கு வந்துடலாம். அதனால அவர்களுக்குண்டான நாள் இந்த ஆவணி அவிட்டம்ங்கிறது. பூணூல் வந்து மாற்றிக்கொள்ளுதல் அப்படிங்கிற ஒரு வைபோகமிக்க ஒரு நல்ல நாள். அவர்களையும் அந்த மேன்மக்களையும் போற்றி மகிழ்வோம். இன்றைய நாளுக்கான ராசி பலன்கள் போவோமா? மேன்மை பொருந்திய வீரதீரமிக்க மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான நாள். ஒரு நல்வாய்ப்பை உங்கள் வாசலில் தேடி வந்து காத்து கொண்டிருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். ரிஷபராசி அன்பர்களே, தாய் தந்தை வகையில் சற்று கவனம், எச்சரிக்கை. நண்பர்கள் வகையில் கவனமாயிருங்க. மனைவி வகையில் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது இன்றைய நாளில் உங்களுக்கு செலவுகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை இட்டு தரும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்தவரையில் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான அமைப்பு, யோகம், வாய்ப்புகள் உண்டு. 2 நாளாக இருந்த சில சங்கடங்கள், மனச்சங்கடங்கள் விலகி நன்மை பெறக்கூடிய அமைப்பு உண்டு உங்களுக்கு இன்று. கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் சந்திராஷ்டமா இருந்த போதிலுமே ஒரு சில விஷயங்கள் நன்மை நடப்பதற்கு காத்திருக்கின்றது. சந்திரன் மனதுக்காரனாக இருந்தாலும் அது ராசி அதிபதியாக எடுத்துக்கொள்ளும் பொழுது தடைப்பட்ட பணியை நிறைவேற்றி தருவார்ன்றதான் ஒரு அமைப்பு இருக்கிறது. நீங்க கொஞ்சம் வைப்ரேட் மோடுக்கு போகாம சாந்தமா இருந்தீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு சாத்தியப்படும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு வெற்றி வாய்ப்பு தேடி வருகின்ற அமைப்பு இருக்கிறது. ஆனால் வந்து சில சங்கட செயல்களும் நடக்க காத்திருக்கிறது. அதாவது எந்த வகையில் சங்கடங்கள் வரும் அப்படின்னா, பொதுஜன தொடர்பு. நீங்க வந்து ஒரு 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 ஷாப்பிங் மால்ல வேலை செய்றீங்க அல்லது ஷாப்பிங் மால்ல வச்சிருக்கீங்க அப்படின்னா பொதுவா அவங்களுக்கும் தொழிலாளிகளுக்கும் கொண்ட ஒரு பிரச்சனை ஏற்படும். ஏன்னா சனி உங்களுக்கு பார்வையிலே இருப்பதனால் அது போன்ற தொழிலாளர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நடை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கால் வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சற்று கவனமாக இருப்பது இன்றைய நாளில் உங்களுக்கு வெற்றி தேடித்தரும்.
கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ஒரு சிறந்த ஒரு வாய்ப்பு, நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான செயல்கள் பிள்ளைகள் வழியிலையும் கிடைக்கும், வேலைகள் வழியிலையும் கிடைக்கும். அதாவது முக்கியமாக கன்னியில் இருக்கும் தையல் கலைஞர்கள் மிகப்பெரிய வெற்றி பெறுவார்கள். தையல் கலைஞர்கள் மட்டும் இல்லை, சினிமா கலைஞர்களும் வெற்றி வாய்ப்பை நோக்கி ஒரு புதுசான ஒரு வாய்ப்பு கிடைப்பதற்கு இந்த கன்னிக்கு மிகப்பெரிய ஒரு யோகமும் வாய்ப்பும் காத்திருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாளாக இருந்த போதிலும் பயம் மனசுல போட்டு உங்களை புரட்டி எடுத்துரும். பயம் இல்லாமல் உங்களால் இன்னைக்கு இருக்க முடியாது. பயம் எங்கேருந்து வருது அப்படின்னா, செவ்வாய் வந்து 12ல இருக்கும்போது, ஏன்னா தனஸ்தானாதிபதினு எடுத்துக்கலாம் அவரை, வீரிய தீரிய தைரியஸ்தானத்துக்கும் உரியவர் அவர் தான். 12ல மறையும் போது என்ன ஆகும்? நீங்க பயந்துட்டு தானே இருக்கிறீங்க. இன்றைய தினம் ஒரு பயம் கலந்த வாழ்க்கை இன்று இருக்கிறது, கவனமா இருங்க. விருச்சிக ராசி என்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான ஒரு நாள். எல்லா வகையிலும் ஏற்றங்களும் மாற்றங்களும் உண்டு. சிறுதூர பயணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த பயணமும் உங்களுக்கு வெற்றி அடைய காத்திருக்கின்றது. தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சற்று கவனம் எச்சரிக்கை தேவை. ஏன்னா ரொம்ப வந்து நீங்களாவே வாலண்டியா போய் எதையாவது எங்கேயோ விட்டுட்டு வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதாவது தொலைத்தல்னு சொல்றோம், இல்லை ஞாபகம் மறதின்னு எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லை, பொருள் தொலைஞ்சா பரவாயில்ல, ஒரு செய்கை ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கோம், அந்த வேலையே மறந்துட்டு இங்கே உட்காந்துட்டு இருக்கும். அரசாங்கத்திலிருந்து இது ஒரு சின்ன அபராதங்கள் கட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால வண்டி வாகன பயணங்கள் போகும்போது உங்களோட டிரைவிங் லைசன்ஸு, வண்டிக்கு உண்டான ஆர்சி புக்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கங்க. எந்த பயணம் சென்றாலும் இதை மறக்காமல் செல்லும்போது இந்த அபராதத்தை தவிர்க்கலாம் என்று நீங்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து சிறப்பான நாள். பணிவு இருக்கிற இடத்துல எல்லாமே வந்து சேரும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி உங்களோட பணிவு உங்களை வாழ வைக்கும். சந்திரன் ராசிக்குள்ளிருந்து மனதை குழப்பி எடுத்தாலுமே உங்கள் பாதை தெளிவாக இருந்தால் இன்றைய நாளில் நீங்கள் வெற்றி பெறலாம். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான ஒரு யோகமான நாள். யோகமான நாளாக இருந்த போதிலுமே மனசஞ்சரவு மனசோர்வு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. சற்று கவனமும் எச்சரிக்கையும் தேவை. மீன ராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள், ஒரு வெற்றிகரமான நாள் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லலாம். ஆனா உங்க கவலை தீர்க்கவே முடியாது. கிடைச்ச 1000 ரூபாய் சந்தோஷத்தை நினைக்க மாட்டேங்க. இந்த 1000 ரூபாயிலிருந்து 1 ரூபாய் கீழே வந்துருச்சுன்ட்டு சந்தோஷத்தை இழந்த ஒரு சிறு சந்தோஷத்தை நோக்கி தான் போவீங்க. அதனால இந்த நாளில் கவலையோடு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. சற்று கவனத்துடன் பயணம் படுங்கள், எல்லாம் சிறப்பாக அமையும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.